ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தக்காளி சாப்பாடு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அஞ்சு தக்காளி, ரெண்டு வெங்காயம், அதுக்கப்புறம் கொஞ்சம் சாப்பாடு எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் வந்து தக்காளியெல்லாம் ஜாரில் போட்டு நல்லா அப்படி பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் நெய் ஊற்றிக்கணும். நெய் ஊற்றிக்கிட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணணும். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணதுக்கப்புறம் இது பட்டை போடணும். பட்டை போட்டு கொஞ்ச நேரம் கழித்து கிராம்பு போடணும். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு எண்ணெய் எண்ணெய் ஊற்றி நம்ம அரைஞ்சி வச்ச வெங்காயத்தெல்லாம் போட்டுக்கலாம். போட்டதுக்கப்புறம் நல்லா தாளிச்சு விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு மிளகாத்தூள் போட்டு நம்ம அரைச்சி வச்ச தக்காளி இது போட்டுக்கணும். போட்டுக்கிட்டு நல்லா தாளிச்சு விட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் கொதிக்க விடலாம். அப்போ தான் தக்காளி சாப்பாடெலாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் சிக்கன் மசாலா, அதுக்கப்புறம் சிக்கன் மசாலா கொஞ்சம், அதுக்கப்புறம் மிளகாய் பொடி கொஞ்சம் போட்டாச்சு. அதுக்கப்புறம் அதை கொதிக்க விட்டுடலாம். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து சாப்பாடெலாம் போட்டுடலாம். சாப்பாடு வந்து நம்ம ஆற வச்சனால ஒரு மாதிரியாக வெது வெதுன்னு இருக்கும். அதை அப்படியே நம்ம அமுக்கி விட்டோன்னா அது நல்லாயிரும். நல்லா தாளிச்சு விட்டுக்கலாம். இப்போ தாளிச்சு விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லாயிருக்கு. பாருங்கள், தக்காளி சாப்பாடு நல்லா சூப்பராக வரப்போகுது. நம்ம தக்காளி சாப்பாடு ரெடி. வாங்க சாப்பிட்லாம். வாங்க வாங்க.